Welcome to my channel. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் eduquest. Eduquest ஆனது டிஜிட்டல் மார்க்கெட்டிங், பங்குச்சந்தை, கோடிங் மற்றும் பலவற்றில் திறன் சார்ந்த படிப்புகளை வழங்குகிறது. தமிழ் மற்றும் ஆங்கில ஆகிய இரு மொழி பாடங்களிலும் கற்றுத் தரப்படுகிறது.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
கல்வியை பற்றிய பழமொழிகள், அவற்றின் பொருளும் மற்றும் அதன் விளக்கங்களும் பகுதி ஐந்து. பழமொழி ஒன்று. அறிவற்றும் காக்கும் கருவி சிறுவருக்கும் உள்ளிருக்க கற்கை நன்றே. பழமொழியின் பொருள்: அறிவை பாதுகாக்கும் கருவி கல்வி. அதனால் ஒருவன் எவ்வளவு பெரியவனாலும் கற்றுக்கொள்வது நல்லது. பழமொழியின் விளக்கம்: கல்வி ஒரு மனிதனின் அறிவை காக்கும் ஒரு கருவியாகும். அதனால் ஒருவன் எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் கல்வியை கற்றுக்கொள்வது அவசியமாகும். பழமொழி இரண்டு. எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும். பொருள்: எண்ணும் எழுத்தும் ஒரு மனிதனுக்கு கண்கள் போன்றவை. விளக்கம்: எண் மற்றும் எழுத்து ஆகியவை ஒரு மனிதனின் வாழ்க்கைக்கு மிகவும் அத்தியாவசியமானவை. அவைகள் இல்லாமல் ஒரு மனிதனால் எதையும் செய்ய முடியாது. கண்கள் இல்லாமல் ஒருவரால் எதையும் பார்க்க முடியாது. அதுபோல எண் மற்றும் எழுத்து இல்லாமல் எதையோ படிக்கவோ முடி எழுதவோ முடியாது. பழமொழி மூன்று. ஒரு சுவரை எழுப்ப ஆயிரம் செங்கல் தேவை. ஒரு கல்வியை கற்க ஆயிரம் நாள் வேண்டும். பொருள்: ஒரு சுவரை கட்டுவதற்கு ஆயிரக்கணக்கான செங்கற்கள் தேவைப்படுவது போல கல்வியை முழுமையாக கற்க நிறைய நாட்கள் தேவைப்படும். விளக்கம்: கல்வி என்பது ஒரு நீண்ட கால செயல்முறை. அதனை உடனே கற்றுக்கொள்ள முடியாது. தொடர்ந்து முயற்சி செய்தால் மட்டுமே கல்வியில் முன்னேற முடியும். பழமொழி நான்கு. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர், கல்வி கொடுத்தோர் புத்தி கொடுத்தோர். பொருள்: உணவு கொடுப்பவர் உயிரை கொடுத்தவர் ஆவார். கல்வி கொடுப்பவர் அறிவை கொடுப்பவர் ஆவார். விளக்கம்: உணவு உயிரை காக்கும். அதே வேளையில் கல்வி அறிவை கொடுக்கும். இரண்டிற்கும் சமமான முக்கியத்துவம் உள்ளது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் eduquest.